UDR பிரச்சனை. UDR அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்டாக்களில் வந்து அப்டேட் பண்ணாங்க. அப்டேட் பண்ணுறது எழுத்து மூலியமாக இருக்கிற பட்டாக்கள்லாம் கம்ப்யூட்டரில் பதிவேற்றம் செஞ்சாங்க. இப்படி இப்போ கம்ப்யூட்டரில் பதிவேற்றம் செய்யும் போது என்ன பிரச்சனை வருது? இப்படி கம்ப்யூட்டரில் பதிவேற்றம் செய்யும் போது உங்கள் பேருக்கு பதிலாக உங்கள் பேரில் உள்ள பட்டாவை பக்கத்து இடத்துக்கார பேர்லையோ இல்லை வேறு யார் பேர்லையோ வந்து பட்டா வந்து பேரை மாற்றம் ஆயிடுது. அப்போ இது ஒரு மிஸ்டேக் ஆயிடுது. இப்படி மிஸ்டேக்காக நாளடைவில் நீங்கள் இதை கவனிக்காமல் விட்டுட்டீங்கன்னா அந்த பட்டாவை அடிப்படையாக வச்சு ஒரு சில பேர் என்ன பண்ணாங்கன்னா பத்திரிகையை இது பத்திரம் ரெடி பண்ணி உங்கள் நிலத்தை வந்து வித்தரவே கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட் பழைய பட்டாவை பழைய டாக்குமெண்ட்லாம் நீங்கள் காமிச்சு இது என்னோட பட்டா, என்னோட பேரில் இருக்குது, அதனால தவறுதலாக யூடிஆரில் மாறிடுச்சு, அதனால நீங்கள் எனக்கு மாற்றி கொடுக்கணும்னு சொல்லி மாவட்ட வருவாய் அலுவலர் டிஆர்ஓட்ட ஒரு மனு செய்யணும். இந்த மனுவின் அடிப்படையில் விசாரித்து உங்களுக்கு வந்து.